பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. நல்லா நல்லா கைதட்டு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான ஆக்கி கொண்டாய். அதிசயமா ஆண்டவரே ஆதாயமாக்கி கொண்டாய். அதிசயமா ஆண்டவரே ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாதே மகன். 1 2. Praise the Lord, praise the Lord. Glory to Jesus. Praise the Lord. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாதே மகனே. பொல்லாப்பு நேரிடாதே, நேரிடாதே மகனே. அற்பமான ஆரம்பத்தை அசட்ட பண்ணாதே.
அற்பமான
Praise the Lord.
அசட்டை பண்ணாதே.
செய்திடுவார், சொன்னதை செய்திடுவார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதுவோ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. ஆமென். Praise the Lord. ஆமா, எல்லாவற்றிலும் நாம் வாழ வேண்டும் சுகமாக. அல்லேலூயா. இந்த இடத்துல பிரியமானவர்களே, இந்த பிரியமான யார் இந்த பிரியமானவர் என்று சொல்லும் என்று சொன்னால் அது தானியேல். எப்படி நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், பிரியமான தேவசனமே 21வது வசனத்துல, அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது முதல் தரிசனத்தில நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாக பறந்து வந்து அந்திப்பலி நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோட பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது புறப்பட்டு வந்தேன். அல்லேலூயா.
அப்போ தானியேல் பிரியமானவன் சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து, தானியேல் பிரியமானவன், நம்ம பிரியமா இருக்கிறோமா? அல்லேலூயா சொல்லுங்க. நான் தானியேல் பிரியமானவரா இருக்கிறாரு, நம்ம பிரியமா இருக்கிறோமா? தானியேலுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது முதல் தரிசனத்திலேயே. அப்படி முட்டி போடுறாரு, கர்த்தாவே என்றாரு, அவ்வளவுதான், கேப்ரியேல் தூதன் பறந்து வருகிறான். அல்லேலூயா. பிரியமானவர்களை, இப்போ நான் சொன்ன இந்த சம்பவத்தை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நிறைய நேரம் ஆகும். ஆனபடினால இது என்ன சம்பவம்னு சொன்னா, அந்த இஸ்ரவேலை குறித்தான தீர்க்க தரிசனமும் இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இப்போ இந்த தீர்க்க தரிசனமும் ஒன்னா சேர்த்து சொல்லுவாரு. ஆனபடினால இந்த தரிசனங்களை பேசுகிறதற்கு இப்ப நேரம் இல்லை. ஆனபடி நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், தானியேலை எப்படி பிரியமானவனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அல்லேலூயா. ஆமா, போன முறை பார்த்தோம், யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? என்ன பார்த்தோம்? யாருக்கும் பிரதர் ஞாபகம் இருக்குது? நமக்கு என்ன தெரியும்? ஆமா, சொல்றதை மட்டும் கேட்கணும். அல்லேலூயா. சொல்றதை மட்டும் செய்யணும். ஞாபகம் இருக்குதா? சொல்றதை மட்டும் செய்யணும். திராட்சை ரசத்தை என்ன பண்ணாரு? அங்க என்ன பண்ணாரு? அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. நாங்க அந்த அம்மா இப்போ என்னன்னா பிரியமானவர்கள். அப்ப தானியேல் எப்படி பிரியமாக மாறினான்? என்னன்னா பிரியமான தானியேல் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு ஆண்டவர் தரிசனத்தை காட்டிருக்காரு. இங்க மாத்திரம் பிரியமானவர்னு சொன்னா எதுக்கு சொல்றாருன்னு சொன்னா, பிரியமான தேவஜனமே, பிரியமானவர்களிடத்துல ரகசியத்தை நாம் மறைக்க மாட்டோம். ஆமென், கரெக்ட் தானே? அதாவது எப்படின்னாக்கா, நம்ம உயிர் புரண்டு இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் நம்ம பிரியமா இருப்போம். அவங்க கிட்ட நம்ம ஒண்ணுக்கும் மறைக்க மாட்டோம். உண்மைதானே? அம்மா அப்பா கிட்ட கூட மறைப்போம். அம்மா அப்பாவை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏதாவது நம்ம பேசலாம் அம்மா அப்பா கிட்ட, சொல்லும் ஃப்ரெண்டு கிட்ட, எப்பா உன் நண்பன் தானடா அவன், கொஞ்சம் என்னதான் தெரியலப்பா, அவன் சாப்பிட்றான் வரான், எங்க கிட்ட பேசவே மாட்டேன்றான், என்னதான் கேட்டு சொல்லுவாங்க பெத்த தாய் தகப்பன். அப்ப நண்பனிடத்துல அவன் சொல்றான் இது மாதிரி அது மாதிரின்னு, அவன் வந்து இங்க போட்டு விட்டுருவான். இது உண்மைதானே? அப்போ எதுக்காக சொல்றேன்னா, பிரியமானவர்களிடத்துல மனிதர்களே இப்படிப்பட்ட உண்மைகளை சொல்வார்கள் என்று சொன்னால், நம் தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமான தானியேலிடத்துல மறைபொருளை விளக்குகிறார். அல்லேலூயா. அதுக்குத்தான் நான் என்ன பண்ண சொல்ல வரேன்னு சொன்னா, சுத்தி அப்படியா பேசுறேன்னு சொன்னா, நாமும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பதான் நாம் தரிசனத்தை பார்க்க முடியும். தானியேலுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் கர்த்தர் தரிசனத்தை தர வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஆமா, கடைசியில ஒரு 12:25 நான் முடிச்சிடறேன், 4:30 இல்ல, 12:25 நான் முடிச்சுட்டு ஐயா கிட்ட கொடுத்துருவேன், ஐயா முடிச்சிருவாங்க. ஆனபடினால நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அப்ப தானியேல் எப்படி பிரியமனாக மாறினான் என்று பார்த்தால், முதல் காரியத்தை பார்க்கலாம். தானியேல் ஜெபம் பண்ணு. தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாதவன். அல்லேலூயா.
தானியேல் ஜெபம் பண்ணுகிறவன், தானியேல் தரிசனத்தை பார்க்கிறவன், தானியேல் வேதத்தை வாசிக்கிறவன். ஹல்லேலூயா. இந்த நான்கும் ஒரு மனிதனிடத்தில் இருந்தது என்று சொன்னால் கர்த்தருக்கு நாம் பிரியமாக மாறலாம்.